ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு போயிருப்பீங்க. சில பேர் லீவாக இருக்குது. நான் வந்து கீரை வியாபாரத்துக்கு மறுபடியும் வந்தாச்சுங்க. இப்போ தான் வீட்டுக்கு வந்த மாதிரி இருக்குது. மறுபடியும் கீரை வியாபாரம் தொடங்கியாச்சு. ஏன்னா நம்ம சொந்த தொழில் செஞ்சால் நிம்மதியாக இருக்கலாங்க. யாருக்கிட்டேயும் போய் கை கட்ட தேவையில்லை. நானும் வேலைக்கு போனேன் தாங்க. 25 வருஷமாக வேலைக்கு போனேங்க. அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லணும். அப்புறம் லீவ் போடக்கூடாது. லீவ் போட்டால் பேசுவாங்க. இப்படி தான் நான் கம்பெனிக்கு வேலைக்கு போனேங்க. பனியன் கம்பெனிக்கு 15 வருஷமாக ஒரே கம்பெனியில் வேலை பார்த்தேங்க. எந்த வேலை சொன்னாலும் செய்வேங்க. தைக்க சொன்னாலும் தைப்பேன், கூட்ட சொன்னாலும் கூட்டுவேன், ஒற்றை அடிக்க சொன்னாலும் செய்வேன், பண்டல் போட சொன்னாலும் போடுவேன். அப்படி தான் போயிட்டுருந்தேன். உடம்பு சரியில்லைன்ட்டு ஒரு வாரம் லீவ் போடல. ஓனர் வந்து வேலைக்கு வரேன்னா வா, இல்லைன்னா நீ வராத அப்படின்னாரு. அந்த ஒரு வார்த்தை சொன்னது தாங்க என் வாழ்க்கையிலேயே அப்படியே புரட்டி போட்டுருச்சு. அப்போ நான் அந்த வேலையை விட்டு நின்னது தான் இது வரைக்கும் நான் வேலைக்கே போகலிங்க. அந்த கம்பெனி தொழில் சொல்கிறேங்க, மற்ற வேலைக்கெல்லாம் போயிருக்கிறேன். அந்த மாதிரி நான் வந்து தான் சொந்த தொழில் செய்யணும்னு ஏதோ ஏதோ செஞ்சேங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபாஸ்ட் ஃபுட் கடை ஆரம்பித்தேங்க. அது அந்த காளான், பேல்பூரி, இந்த தள்ளுவண்டியில் போட்டு செஞ்சேங்க. அப்புறம் ஒவ்வொரு வியாபாரமாக செஞ்சேங்க. கீரை வியாபாரம் எல்லாமே செஞ்சேங்க. தனி கேன் பண்ணேன். சொந்தமாக செய்கிறனால நிறையா பெனிஃபிட் இருக்குங்க. நம்ம பொழைக்கிறதுக்கு வந்து 1000 தொழில் இருக்குங்க. நம்ம வந்து எப்படித்தான் வாழ, எப்படி வேணால் வாழணும்னு வாழ்க்கை இல்லைங்க. இப்படித்தான் வாழணும்னு ஒரு வளர்முறை இருக்குங்க, வரைமுறை. அந்த மாதிரி வாழணுங்க. நிறையா வந்து வேலைக்கு போகாத வீட்டில் சோம்பேறித்தனமாக இருக்கிறாங்க. உடல் உழைப்பு இல்லாமல் சும்மாவே சாப்பிட்டு சும்மாவே தூங்குறாங்க, நோய்வாய்ப்படுறாங்க. நிறையா பேர்த்த பார்த்துருக்குங்க. நம்ம எப்போவுமே வந்து ஆக்டிவாக இருக்கணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். எறும்பு எப்படி சுறுசுறுப்பாக இருக்குது, அந்த எறும்பு மாதிரி நாமளும் சுறுசுறுப்பாக இருக்கணும். மழை இல்லாத காலத்தில் வந்து அது நம்மளுக்கு தேவையான உணவு அதே செய்யுங்க. அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளும் நமக்கு தேவையான பணம் காசு எல்லாத்தையுமே நம்ம வந்து சேர்த்திக்கோணுங்க. நான் காலையில் கீரை வைக்க போனேங்க. போகும்போது ஒரு 2 ரூபாயும் கூட இல்லைன்னு சொல்கிறாப்படி ஒரு பாட்டி வேதனையில் புலம்புறாப்படி. அந்த 2 ரூபா இல்லை, ஏன் இல்லைன்னா நம்ம வந்து சேமிப்பு இல்லாதனால தான் அந்த 2 ரூபா இல்லைங்க. நல்லா வேலை இருக்கும்போது 10, 100 எடுத்து வச்சுக்கோணும். அப்போ தான் வேலை இல்லாத டைம் அந்த காசு வந்து நம்மளுக்கு உதவும். எதுக்கு சேமிக்க சொல்கிறேன்னா, நம்ம வந்து வேலை வந்து எப்பவுமே நிரந்தரமே கிடையாது. வேலை வந்து இருந்துகிட்டே இருக்குது அப்படின்லாம் கிடையாதுங்க. வேலை எப்போ வேணாலும் கம்மியாகலாம். இப்போ நானே கீரை வியாபாரம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். வியாபாரம் இருந்துகிட்டே இருக்கலாம் கிடையாதுங்க. ஒரு டைமு கீரையும் இல்லாத போகலாம், மழை வரலாம், ஆளு இல்லாதனால கீரை கட்டாத போகலாம். நிறையா விஷயம் அடங்கியிருக்கு.
அதனால தான் நம்ம காட்டுற போதே தூத்திக்கோணும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, எல்லாமே சேமிங்க. நான் டெய்லி 100 ரூவா சேர்த்து வைக்கன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா, அது பச்சை பொய்ங்க. நான் வந்து 100 ரூவா சேர்த்துலிங்க. டெய்லி நான் 340 ரூபா சேர்த்து வச்சிட்ருக்கிறேன். ஏன்னா அது சொல்லலை, 100 ரூவா சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். அந்த 100 ரூவா எதுக்கு பத்து அப்படிங்கிறக்கோசரம் நான் டெய்லி வந்து 340 ரூபா சேவிங் பண்ணிகிட்டு இருக்கிறேன். தவறாக இருந்தால் மன்னிச்சுங்க. நான் 100 ரூவா சேர்த்துறது உண்மைதான், இருந்தாலும் அது கூட 240 ரூபாய்க்கு கூட சேர்த்திக்கிட்டு இருக்கிறேன். அது வந்து வீடியோ நான் போட்டேன்னா போடலையே தெரில, போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி போயிட்டுருங்க. இப்போ இளவரசு தம்பிங்க கூட பரவாயில்லைங்க, நைட்டி பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாப்படி. இப்போ நைட்டி பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறாப்படி, பரவாயில்லைங்க. இளவரசு தம்பி இப்போ மாற்றம் தெரியுது. ஏதாவது தொழில் செய்யணும்னு கேட்டுகிட்டே இருந்தாப்படி. சரி, எந்த தொழில் வேணால் செய்யலாம். நான் கூட சொன்னேங்க, கீரையும் கூட எடுத்து தருவாங்க செய்யுங்க. நான் ஒரு ஏரியா சேல்ஸ் பண்ணேன், நீங்கள் ஒரு ஏரியா சேல்ஸ் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். ஏதோ அதுங்க கூட சரின்னா அப்படின்னா நான் எடுத்து கொடுத்துருவேன். யார் என்னால் யாருக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ நான் பண்ணிடுவேங்க. இப்போ நான் ஒருத்தர் சொல்லுவாங்க, இப்போ நீ நான் கீரை எடுக்கிறேன், நான் விற்கிறேன், என்கிட்ட வந்து போட்டியாக வந்துடுன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க. என்ன போட்டியாக வந்தால் அவங்களுக்குள்ள ஒரு டேலண்ட் இருக்குது. அந்த டேலண்ட் முடிந்தால் விற்க முடியுமோ வழியோ, மற்றபடி வந்து போட்டியாக வர முடியாது. நான் கீரை விற்கிறேன்னா நான் ஒருத்தன் தான் கிடையாது, நிறையா பேர் கீரை விற்கிறாங்க. எல்லாத்துக்கிட்டையும் கீரை வாங்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வேணால் வாங்கலாம். ஆனால் ஒரு சில பேர் என்கிட்ட வாங்கினாங்கன்னா என்கிட்ட தான் வாங்குவாங்க சொல்லியிருக்கிறாங்க. நான் நீங்களும் நினச்சிட்டு வெளியே வந்தேங்க, அப்போ பார்த்தா வேற ஒருத்தர் கீரை விற்றுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்மக்கிட்ட வாங்குறீங்க நம்மக்கிட்ட தான் வாங்குவாங்க. வேறவங்கிட்ட வாங்குறீங்க வேறவங்கிட்ட தான் வாங்குவாங்க. அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்படக்கூடாதுங்க. நம்ம வந்து வியாபாரம் பண்ணுறோன்னா நம்ம கொஞ்சம் அனுசரித்து அவங்க, ஏன்னா மக்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி தான் இருப்பாங்க. யாரும் வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் வந்து கோவப்படுவாங்க, ஒருத்தர் வந்து சாதுவாக இருப்பாங்க. நம்ம நடந்துக்கிற முறையில் தாங்க வியாபாரம் பண்ண முடியும். அவங்க என்ன என்ன கேட்டாலும் நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பதில் சொன்னோம்னா கண்டிப்பாக வியாபாரத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலாங்க. இந்த காடுகளிலே பார்த்திங்கன்னா நிறையா இருக்குது. நம்ம பொழைக்கிறதுக்கு தேவையான எல்லா வழியும் இருக்குது. நம்ம விலைக்கு வாங்கி தான் பண்ணுறோன்னுலாம் கிடையாதுங்க. இது வந்து இந்த அரப்பு வந்து இது செடியாக இருக்குது. ஆனால் இது வந்து முத்துச்சுன்னா அரப்புக்கு தலையாக பொறிச்சு தலைக்கு போட்டு குளிச்சோம்னா நம்ம முடி வந்து கொட்டாது, சைனிங்காகு. நான் சின்ன வயசாக இருக்கும்போது அரப்பு போட்டு எங்கள் அம்மா குளிச்சு விட்டாங்க. அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. என் குழந்தைக்கு அரப்பு கிடைக்கிறது கிடைக்கி, நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஏதாவது வயசானவங்கிட்ட கேட்டோம்னா அரப்பு நம்மளுக்கு உருவி கொடுப்பாங்க.
நாம் வந்து வாங்கிக்கலாம். ஒரு அக்கா அப்படி தான் எங்கள் வீடு பக்கத்தால் அரைச்சி கொடுத்தாங்க. நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அது வந்து எப்படின்னா சீக்கிரம் அவசரத்துக்கு ஆகாது. இப்போ ஷாம்பு தலையில் போட்டால் நுர வரும், தண்ணி ஊற்றினா அடிச்சிட்டு போகுது. ஆனால் அரப்பு அப்படி இல்லைங்க. நல்லா குளிக்கணும். 2 பக்கெட்டு 3 பக்கெட்டு குளித்தா தான் தண்ணி நம்மளுக்கு வந்து நல்லா போகும். அந்த அந்த மாதிரி நம்ம வந்து அவசர இதில் இருக்கிறனால நம்ம அதை பயன்படுத்துறதில்ல. இப்போ வந்து ஆவாரஞ்செடி இது வந்து பெருசானா ஆவாரம் ஒன்றும் இல்லைங்க. ஆவாரம்பூ வந்து இந்த மாதிரி காடுகளில் நிறையா கிடைக்கிது. அதை பொறிச்சிட்டு போய் நம்ம நாட்டு மருந்து கடை காய வச்சு நாட்டு மருந்து கடையில் கொடுத்தோம்னா விலைக்கு வாங்கிக்கிறாங்க, நல்ல விலைக்கு வாங்கிக்கிறாங்க. நிறையா மூலிகை வந்து நம்ம காட்டிலேயே அடங்கி இருக்குது. பிரண்டை இருக்குதுங்க. இந்த சோத்து கத்தாழைங்கூட நான் ஜூஸ் போட்டிருப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. அந்த கத்தாழையும் கூட நம்ம ஜூஸ் போட்டு மோரில் அடித்து குடித்தா அதுவுமே ரொம்ப நல்லது உடம்புக்கு. இவ்வளோ வலி இருக்குது நம்மளுக்கு. ஆனால் நம்ம கையில் காசு இல்லைன்னு சொல்கிறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து வேலைக்கு நல்லா இருக்கும்போது நம்ம ஒரு இப்போ ஒரு 100 ரூவா சம்பாதிச்சாலும் ஒரு 10 ரூபாயாவது எடுத்து வைக்கணும். அதை எடுத்து வைக்கிறதுனா நம்ம காசு இல்லாத டைம் வந்து நம்மளுக்கு பயன்படும். நம்ம சம்பாதிக்கிற எல்லாமே செலவு பண்ணிகிட்டு இருந்தால், சிக்கனமே இல்லாத இருந்தால் என்ன பண்ணுறது? சிக்கனமில்லாத குடும்பம் ஒரு மாடி வீடாக இருந்தாலும் ஒரு கூரைக்கு சமமாமா பெரியவங்க சொல்லியிருப்பாங்க. அதனால் திரும்ப திரும்ப நான் இதையே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் வியாபாரம் பண்ணும்போது ஒவ்வொருத்தர் குழந்தைங்க வந்து வேணும்னு கேட்குது சோளக்கருது, அவங்களால வாங்கி தர முடியாத நிலமையில் இருக்கிறாங்க, காசு இல்லைங்கிறாங்க. ஆனால் நான்லாம் அப்படி இல்லைங்க. என் குழந்தைகளுக்கு வேணும்னு நான் சேவிங் பண்ணிக்கிட்டே இருப்பேன். தனியாக அவங்களுக்குன்னு எதாவது கேட்டால் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறக்கொசரமே நான் சேவிங் பண்ணிகிட்ருக்கிறேங்க. இப்படி நான் வியாபாரத்துக்கு போனனால தாங்க அந்த பணத்தினுடைய அருமையே எனக்கு தெரியுது. இனிமேல் வந்து நம்ம வியாபாரம் வந்து செஞ்சிட்டே இருக்கணுங்க. இதுதான் என்னுடைய ஆசை. நம்ம வந்து வேலைக்கெல்லாம் போனால் நம்மளால் பிழைக்க முடியாது. ஏன்னா வேலைக்கு போனோம்னா அந்த வார வேலை இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி அந்த சம்பளம் தான் கிடைக்கும். வியாபாரம்னா என்ன வேணாலும் நம்ம மாற்றி செய்யலாம். ஏன்னா நம்ம வியாபாரம் பண்ணுறோம். நான் வந்து வியாபாரிங்க. சுருக்கமாக சொன்னால் அந்த படம் கூட இருக்குது. அந்த படம் பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக எடுத்திருக்காங்க வியாபாரின்ட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். பாய்.